கனடாவில் வசிக்கும் இந்தியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அந்நாட்டு அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கனடாவில் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தினை கனடா அரசு உயர்த்தியுள்ளது. வட அமெரிக்கா நாடான கனடாவில் இந்தியர்கள் ஏராளமானவர்கள் உள்ளார்கள். கல்வி, வேலைவாய்ப்பு என பல்வேறு காரணங்களுக்காக கனடாவில் இந்தியர்கள் வசித்து வருகிறார்கள். கனடாவில் வசித்து வரும் வெளிநாட்டவர்களில் கணிசமானவர்கள் இந்தியர்கள்தான். இந்த நிலையில்தான் கனடாவில் வேலை பார்த்து வரும் இந்தியர்களுக்காக கனடா அரசு ஒரு முடிவை எடுத்துள்ளது. கனடாவில் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச சம்பளம் ஒரு மணி நேரத்திற்கு $17.30 இலிருந்து $17.75 உயர்த்தப்பட்டுள்ளது. கனடாவின் பெடரல் அமைப்பால் ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட தனியார் துறையில் வேலை பார்க்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் இதனால் சம்பளம் அதிகரிக்க உள்ளது. கனடாவில் வாழ்க்கை செலவுகள் கடுமையாக உயர்ந்ததால் அங்கு வசிக்கும் மக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். இத்தகைய சூழலில்தான் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி கனடா அரசு அறிவித்துள்ளது. கனடாவில் குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்தப்பட்டு இருப்பது கனடா தொழிலாளர்களுக்கு நிலைத்தன்மை மற்றும் நிச்சயத்தன்மையை அளிக்கும் என கனடா அரசு கூறியுள்ளது. புதிய சம்பள உயர்வுப்படி தொழிலாளர்களுக்கு சம்பள அளிப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கனடா அரசாங்கமும் தெரிவித்துள்ளது. கனடாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 1ஆம் தேதி ஊதிய விகிதம் மாற்றியமைக்கப்படும். கனடாவின் மொத்த மக்கள் தொகையில் 3.7% பேர் இந்தியர்களாக உள்ளார்கள். கனடா அரசு அறிவித்துள்ள சம்பள உயர்வு அங்கு வாழும் இந்தியர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.